என் செல்ல குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் அந்த நொடியே இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன். அதிலும் குறிப்பாக சந்தோஷமான செய்தியோடு உன் கண்ணில் நான் பட்டு விடுவேன். என் குழந்தையை தேடி வந்த தாயை ஒரு முறை தொட்டு அம்மா எந்த செய்தியை நீண்ட நேரமாக உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றாளோ அந்த செய்தி என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசய மாற்றம் ஒன்று நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி வந்து நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே அந்த விஷயங்களை எல்லாம் மாற்றி நீ வேண்டி விரும்பி நின்ற சந்தோஷத்தை உனக்கே உரித்தானதாக கொடுக்கத்தான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் முன்னால் வேண்டி நிற்பது என் குழந்தை நீ எனும் பொழுது இல்லை என்று மறுப்பதற்கு உன் தாயானவள் எனக்கு மனது வரவில்லை. ஏனென்றால் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நான் அறிவேன். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு விழுகின்ற அடிகளையும் நான் அறிவேன். அதனால் என்ன நடந்தாலும் எந்த இடத்திலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். தயக்கம் காட்டி உனக்கான விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளாமல் நீ பின்தங்குவதை விட உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று எல்லாம் நினைத்து நீ ஏக்கம் கொண்டிருப்பதை விட உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லா நிலையிலும் உனக்கான நன்மைகளை நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும்படியான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உனக்கான சந்தோஷம் எல்லாமுமே உன்னை வந்து நிறைவாக சேரப்போகின்றது. என்ன நடந்து விட்டது இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ எண்ணி எண்ணி மனம் வருத்தம் கொண்டிருப்பதற்கு பதிலாக இனி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் தெய்வம் உனக்கு துணையாக நின்றதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
சரியான தருணம் உனக்கு கிடைத்த பொழுது என் பிள்ளை இந்த தாயினுடைய அன்பையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயல்லவா? இந்த நொடியிலிருந்து நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கான பேரதிசயங்களை நீ பெற்றுக்கொண்டு அம்மா சொன்னபடி உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவுதான் இன்னல்கள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் சோதனைகள் உன்னை ஆட்டி படைத்திருந்தாலும் எல்லாவற்றிற்கும் முடிவு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டல்லவா? எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக உண்டு அல்லவா? அவை எல்லாமும் உனக்கு கிடைத்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்களை எல்லாம் என்னவென்று உணர்த்தி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நம்பிக்கை என்ற ஒன்று நிச்சயமாக பிறக்கத்தான் போகின்றது. நல்லதொரு மாற்றத்தை உணரப்போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை மேலும் மேலும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நிற்கின்ற நேரங்களில் நமக்கான நன்மைகளை ஒவ்வொன்றையும் நிலையாக பெற்று எப்பொழுதும் சந்தோஷமான மனநிலை கொண்டு நீ விரும்பியதையெல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகுதியான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை என்ற ஒன்று நிச்சயமாக தானாகவே உன் மனதிற்குள் பிறந்துவிடும். நம்மாலும் முடியும், நம்மாலும் செய்ய முடியும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கொடுத்தது. ஆனால் அதை நீ உணராமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்குள் இருந்த சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே உன்னை அடுத்த நிலைக்கு செல்ல விடாமல் அந்த இடத்திலேயே தடுத்து நிறுத்தியதுதான். உனக்கான உண்மைகளை உன்னை பெற்றுக்கொள்ள விடாமல் செய்ததுதான். மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தியதுதான்.
என்ன நடந்து விட்டது? நம்மை சுற்றி இருந்தவர்களை யாரென்று தெரிந்து கொண்டோம் அல்லவா? இதைவிட வேறென்ன வேண்டும்? நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? அது போதும். இதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். நாம் இந்த வாழ்க்கையில் பெரிதாக குழப்பமடைகின்ற ஒரு விஷயம் மனிதர்களின் மனநிலை. எப்படி இவர்களால் இது போன்று மாற முடிகிறது? நேரத்திற்கு தகுந்தாற்போல இவர்கள் எப்படி இவர்களினுடைய மனதை மாற்றிக்கொள்கிறார்கள்? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி உன்னோடு நான் இருக்கின்ற உன் வாழ்க்கைக்கான உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் உனக்கு நடக்கின்ற எல்லா மாற்றங்களும் நிச்சயமானதாகவும் நிறைவானதாகவும் நடந்து கொண்டேதான் இருக்கும். எந்த நிலையிலும் என் பிள்ளை எதை பற்றியும் யோசித்து உன்னுடைய மனதை நீ கலக்கமடையச் செய்யாதே. உன்னுடைய குழப்பம்தான் உன்னுடைய முதல் எதிரி என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய தெளிவில்லாத மனநிலைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நன்மைகளையும் நடத்த விடாமல் செய்கின்ற உன்னுடைய துரோகி என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெளிவான விஷயங்களை யோசித்து தெளிவான முடிவுகளை நாம் எடுக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி என்பதை யாரும் உன்னால் தட்டி பறிக்க முடியாது. யார் நினைத்தாலும் அது உன்னிடத்திலிருந்து ஒருபோதும் சென்று விடவும் முடியாது. நாம் எதற்கெல்லாம் ஆசைப்படுகின்றோம், எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள நாம் முழு மனதோடு நினைக்கின்றோம் என்பதில் எப்பொழுதும் முதலில் உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். ஆசைப்பட்டது அத்தனையையும் நாம் அடைந்துவிட வேண்டும் என்றால் நமக்கான சந்தோஷங்கள் எல்லாம் நம்மை தேடி வர வேண்டும் அல்லவா? அந்த சந்தோஷத்தை எங்கு சென்று தேடுவது தானே? அதைத்தானே என் குழந்தை யோசிக்கிறாய். எல்லாமும் உனக்குள் தான் புதைந்து கிடக்கின்றது. எல்லா விஷயங்களும் உனக்குள் தான் நிறைந்து கிடக்கின்றது. எங்கும் தேடி யாரிடத்திலும் இருந்து இதையெல்லாம் பெற முடியுமா என்று கேட்டால் முடியாத காரியம் அல்லவா? மனதார ஒருவருக்கு வேண்டிய ஒரு சிறு பொருளை கூட கொடுக்க மனமில்லாதவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை கேட்டால் அதை கொடுத்து விடுவார்களா என்ன? அதனால் உன்னிடத்தில் இருக்கின்ற இந்த சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வா. யாரையும் நம்பி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் இழந்து விடாதே.
இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு உன் வசமாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைத்ததையெல்லாம் உனக்கே உனக்கென நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ விரும்பியது எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக என்னவென்று நீ பெற்றுக்கொள்வாய். உனக்காக இந்த தருணங்களை எல்லாம் உன் வசமாக்கி தந்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்பது முதலில் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். தாயினுடைய அன்பினால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மைகள் கிடைக்கும். அதுபோல உனக்கு என்ன நன்மைகள் நடந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்கலாம். நாம் தடுமாறிச் செல்கின்ற நேரங்களில் எல்லாம், தடமாறிச் செல்ல துடிக்கின்ற நேரங்களில் எல்லாம் நமக்கு கை கொடுத்தவர்களை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இப்படி என்றால் என்னவென்று கேட்கிறாயா? என் குழந்தையே, இங்கு எத்தனையோ பிள்ளைகள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தொலைத்துவிட்டு தனியாக நிற்பதற்கு காரணமே குடி என்ற ஒன்று ஒவ்வொருவரையும் ஆட்டி படைக்கின்றது. இதை இவர்களால் செய்ய விடாமல் நிறுத்த முடியும். யாரால் முடியும் தெரியுமா? யாரோடு பழக்க வழக்கம் இருக்கிறதோ, யாரை நண்பனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களால் அதை செய்ய முடியும். ஆனால் எல்லோரும் அதை நினைப்பதில்லை. அவரவர்கள் எதையும் அனுபவித்து விட்டு போகட்டும் என்று நினைத்து விட்டு விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் இந்த சந்தோஷம் என்பது யாருக்குமே இந்த வாழ்க்கையில் நிலையாக இருக்க வேண்டும் என்றால் நம்மோடு பழகுகின்றவர்களும் நமக்கு நல்லதை நினைக்க வேண்டும். கடமைக்கு பழகிவிட்டு நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் கண்டு ரசித்து கொண்டு இருப்பது அல்ல பழக்கம். உண்மையான பழக்கம் ஒருபோதும் உன்னை காயப்பட விடாது. உண்மையான சந்தோஷம் ஒருபோதும் உன்னை இது போன்ற தீய பழக்கங்களில் தள்ளிவிடாது. அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்குமே தவிர ஒருபோதும் அந்த இடத்திலேயே உன்னை வைத்திருக்காது. அதனால் இந்த பழக்க வழக்கங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிரந்தரமாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க நீ கற்றுக்கொண்டால் அது போதும்.
தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். இனி வரக்கூடிய நேரங்கள், எதிர்வரக்கூடிய நாட்கள் என்று எல்லாமுமே உனக்கு சாதகமாக மாற வேண்டும் என்றால் உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை கட்டி காக்க வேண்டும். எண்ணங்களில் தூய்மை இருந்தால், எண்ணங்கள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையானது ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த அற்புதங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை உறுதி செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக என் குழந்தை எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு. உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் நான் சொன்னது போல நல்ல மனிதர்களினுடைய சகவாசத்தினால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதும் போல தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் உன்னை காப்பாற்றும். எந்த சூழ்நிலையில் இருந்தும் இது போன்ற தீய மனிதர்களிடத்தில் நீ சிக்கி தவித்தாலும் அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நிச்சயமாக என்னவென்று வெளிச்சம் போட்டு காட்டும். இதுதான் வாழ்க்கை என்பதனை நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதனையும் உனக்கு நான் நிறைவாக காண்பித்து கொடுக்கின்றேன். நல்லது நடக்க வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத எண்ணங்களோடும் தெளிவில்லாத சிந்தனைகளோடும் என் குழந்தை எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து கொண்டிருக்காதே. உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை அற்புதங்களும் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுக்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி நடப்பதையெல்லாம் நீ உன் வசமாக்கி உனக்கே உறுதியானதாக்கி எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிரு. நடந்து முடிந்ததும் நன்மைக்கே, நடக்கப் போவதும் நன்மைக்கே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.